மீன் குழம்பு வைக்க தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இல்லை வடகம் இல்லை வெந்தயமும் கடுகும் போட்டு வறுத்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் அரிஞ்சிருக்கேன் மீன் குழம்புக்கு, அதான் நல்லாயிருக்கும். இதை வச்சுக்கலாம். குழம்புக்கெல்லாம் மீன் குழம்புக்கெல்லாம் வடகம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். வருஷம் வடகம் போடணும் மேலே தான். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன் அதில் வதங்கிறதுக்காக. நான் வஞ்சர மீன் தான் வாங்கியிருக்கேன். வஞ்சர மீனும் சீலா மீனும் வந்துச்சு. வஞ்சர சீலா தான் வாங்கியிருக்கேன். இந்த தக்காளி இந்த பச்சை மிளகாயும் வதக்கிக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். மிளகாவும் மல்லியும் கலந்த தூள் தான் இது. இதிலே மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே வச்சு அரைச்சிருக்கிறோம். நான் புளி அதிலே ஊற்றிடுறேன். வெங்காயம் வதக்க கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். இப்போ குழம்புக்கு போடுறோம். நான் மீனை இப்போ போட்டுறேன். பொரிச்சிட்டு மீனை போடுறேன். வஞ்சர மீன், சீலா மீன், எந்த மீன் போட்டாலும் போட்டுக்கலாம். இந்த பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. மீன் குழம்பு வச்சாச்சு, அவ்வளோதான்.